வணக்கம். பாஜகவின் கைப்பாவையாக தென்னிந்திய செங்குந்தர் மகாஜன சங்கத்தின் முன்னாள் தலைவர் செல்வராஜ் செயல்படுத்துவதாகவும் அவர் பல்வேறு முறைகேடுகளில் ஈடுபட்டு வருவதாகவும் கூறி அவரை சங்கத்திலிருந்து நீக்க தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டத்தில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் தென்னிந்திய செங்குந்தர் மகாஜன சங்கத்தின் மண்டல கூட்டம் இன்று நடைபெற்றது. கூட்டத்தில் திருச்சி, பெரம்பலூர், அரியலூர், கரூர் உள்ளிட்ட திருச்சி மண்டலத்துக்கு உட்பட்ட மாவட்ட நிர்வாகிகள், செயற்குழு உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். கூட்டத்தில் தென்னிந்திய செங்குந்தர் மகாஜன சங்கத்தின் முன்னாள் தலைவர் KPK செல்வராஜை சங்கத்திலிருந்து நீக்கம் செய்வது என்ற ஒற்றை தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. பின்னர் செய்தியாளர்களை சங்கத்தின் மண்டல செயலாளர் புனிதன் சந்தித்தார். அப்பொழுது இச்சங்கத்தின் முன்னாள் தலைவர் KPK Selvaraj சங்க விதிமுறைகளை புறக்கணித்து சங்கத்திற்கும் நீதிமன்றத்திற்கும் மதிப்பு கொடுக்காமல் சங்கத்தில் பல்வேறு மோசடிகள் மற்றும் ஊழல்களை செய்துள்ளார். 3 வருடத்திற்கு ஒரு முறை சங்க தேர்தல் நடத்த வேண்டும் என்ற நிலையில் சங்கத்தின் உள்ள நிர்வாகிகள் மற்றும் மாவட்ட தலைவர்களுக்கு அழைப்பு விடுக்காமல் தேர்தல் நடத்தியுள்ளார். இது செங்குந்தர் இன மக்களிடையே உள்ள ஒற்றுமையை சீர்குலைக்கும் செயலாக உள்ளது. சங்க தலைவர் எந்த கட்சியும் சாராமல் இருக்க வேண்டும் என்ற விதிமுறையை பின்பற்றாமல் அரசியல் கட்சியை நோக்கி சென்று கொண்டுள்ளார். அவர் பாஜகவில் சேர்ந்து அக்கட்சியின் கைப்பாவையாக செயல்படுகிறார். மேலும் சங்க இதழான செங்குந்தர் மித்ரன் என்ற புத்தகத்தில் பாஜகவின் தலைவர்களின் படங்களையும் அச்சிட்டு எவ்வித கோரிக்கையும் வைக்காமல் ஒரு சங்க தலைவர் என்பதை மறந்து ராமர் கோவில் உள்ளிட்ட ஒரு சாரார் வழிபாடு தலங்களை அச்சிட்டு அச்சங்கத்தின் விதிமுறைகளை மீறியுள்ளார். எனவே அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என முதலமைச்சரின் செயலாளர், சங்க பதிவாளர் ஆகியோருக்கு கடிதம் அனுப்ப உள்ளோம். அவர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தெரிவித்தனர். TN செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் SP Ravichandran.
தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தினுடைய மண்டலம் 2னுடைய மாவட்ட நிர்வாகிகளுடைய பொதுக்குழு கூட்டம் ஜெயங்கொண்டம் செங்குந்தர் திருமண மண்டபத்தில் இப்போ நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த கூட்டத்தினுடைய நோக்கம் என்னவென்றால், சங்கத்தினுடைய முன்னாள் தலைவர் KPK Selvaraj அவர்கள் சங்கத்தினுடைய விதிமீறல்களை முற்றிலும் புறக்கணித்து சட்டத்திற்கும் கோர்ட்டிற்கும் மதிப்பு கொடுக்காமல் இந்த சங்கத்தில் பல மோசடிகளையும் ஊழலையும் செய்து வருவதோடு சங்கம் 3 வருடத்திற்கு ஒரு முறை தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கின்றோம். ஆனால் இந்த முறையான தேர்தல் எந்த மாவட்ட நிர்வாகிகளுக்கும், இங்கே வந்திருக்கின்ற 10 மாவட்டத்திலிருந்து நாங்கள் வந்திருக்கோம், 10 மாவட்ட நிர்வாகிகளுக்கும் எந்த அழைப்பிதழும் கொடுக்காமல் தேர்தலுடைய விதிமுறையை மீறி அவர்கள் என்ன பண்ணியிருக்காருன்னு கேட்டிங்கன்னா, அவர்களுக்கு வேண்டிய KPK Selvaraj அவர்களுக்கு வேண்டிய வேண்டியவர்களுக்கு மட்டும் கடிதம் அனுப்பி முறையற்ற தேர்தலை நடத்தி கொண்டிருக்கின்றார். இது ஒரு செங்குந்தருடைய இருக்கின்ற இனத்திற்கிடையே ஒரு ஒற்றுமையை சீர்குலைக்கும் ஒரு செயலாகும். பிறகு நம்ம கரூர் பகவான் சொன்னது போல் ஒரு அரசியல் கட்சியை நோக்கி அவர் சென்று கொண்டிருக்கின்றார். ஏன்னா நம்மளது அரசியல் கட்சி கிடையாது. யார் தனிப்பட்ட முறையில் வேணாலும் அவர்கள் கட்சியில் இருக்கலாம். ஆனால் ஒரு சங்கத்தினுடைய தலைவராக இருந்து அரசியல் கட்சியில் சேரக்கூடாது. ஒரு அரசியல் கட்சியும் இவர் ஆரம்பித்திருக்கின்றார். அந்த கட்சியும் இருக்கிற இடம் தெரியவில்லை. இப்படி பல மோசடிகளையும் பல முறையற்ற செயல்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போ நீங்கள், நான் ஏற்கனவே கூட சென்னை பிரஸில் கூட மீட்டிங்கில் கொடுத்தேன். அதாவது இந்த மித்திரன் நீங்கள் பார்த்துங்க, நல்லா போட்டோ எடுத்துங்க. இவர் வந்து அனைவரும் அனைத்து கட்சியிலையும் இருக்கோம். ஆனால் ஒரு சங்கத்தையும் தாண்டி இந்த செங்குந்த மித்திரன் இதில் வந்து பாரதிய ஜனதாவுடைய கைப்பாவையாக இவர் வேலை செய்வது இந்த செங்குந்த மித்திரனோட இல்லை. ஒரு 12 மாதத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு 7-8 செங்குந்த மித்திரனில் பாரதிய ஜனதாவுடைய தலைவர்களை போட்டு ஒரு கோரிக்கை இல்லாமல் ராமர் கோவில் இந்த மாதிரி இதெல்லாம் போட்டு அவர் வந்து தன்னை ஒரு கட்சியில் இணைத்தவாறே மற்ற செங்குந்தர் சமுதாயத்தை மறந்துவிட்டு அவர் வந்து இந்த நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளார். எனவே அவருக்கு இந்த திருச்சி மண்டலங்கிற மண்டலம் 2இன் சார்பாக இந்த மாவட்ட அரியலூர் மாவட்டத்தினுடைய கிளை சங்கத்தின் சார்பாகவும் நாங்கள் கண்டனம் தெரிவித்து அவருக்கும் பதிவாளர் அவர்களுக்கும் முதலமைச்சருடைய செயலாளர் அவர்களுக்கும் நாங்கள் அனுப்புவதாக இருக்கின்றோம். எனவே அவர் மீது தக்க நடவடிக்கை எடுக்க இந்த கூட்டம் இந்த பத்திரிகை நிருபர் மூலமாகவும் வீடியோ மூலியமாகவும் மீடியாக்கள் மூலியமாகவும் நாங்கள் வற்புறுத்துகின்றோம். தமிழக அரசு வந்து ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட சொல்லி அந்த சங்கத்தினுடைய வரவு செலவு கணக்குகளையும் முறையற்ற தேர்தல் நடைபெற்றதான இதை களை எடுப்பதற்கு ஒரு ஸ்பெஷல் ஆஃபீஸர் போட்டு இந்த சங்கத்தை வழியாக நடத்தி செல்வதற்கு உங்கள் மூலம் கேட்டுக்கொள்கிறோம். தூப்பா புனிதம் மண்டல செயலாளர் மற்றும் அரியலூர் மாவட்ட தென்னிந்திய செங்குந்த மகாஜன சங்கத்தினுடைய செயலாளர்.